Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு vlog தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எங்கே போகிறதுக்கு ரெடி ஆகிறோன்னு பார்க்குறீங்களா? கேரளாவில் ஒரு கும்பாபிஷேகங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு போகிறதுக்கு தான் இப்போ நம்ம ரெடி ஆயாச்சு, வந்தாச்சு, கேரளா ரீச் ஆயாச்சு. ஏர்லி மார்னிங்கே வந்து த்ரீ ஓ கிளாக் ஃபோர் ஓ கிளாக்கே நாங்கள் வண்டி எடுத்துட்டோம். அதனால் அதெல்லாம் ஷேர் பண்ணலை நான் வீடியோஸ். இப்போ நம்ம கேரளா ரீச் ஆயாச்சு. அந்த கோயில் வந்து எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம் நடந்து. எங்கள் வீட்டில் இருந்து அந்த கோயில் போகிறது வந்து கொஞ்சம் தூரம், ட்ராவல் பண்ணி போகணும், நடந்து போகணும். ரெண்டு கிலோமீட்டர் பக்கம் நடந்து போகணும். இப்போ கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. கொஞ்சம் ஏர்லியாகவே நாங்கள் வந்து வந்துட்டோம். அதனால் கூட்டமே இல்லை. வந்து கொஞ்சம் பக்கத்தில் நின்றுக்கலாம். தீர்த்தம் விடும்போது வந்து கூட்டமாக இருந்தால் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக கொஞ்சம் ஏர்லியாகவே வந்து நின்றுட்ருக்கோம். பாருங்கள், இது கோயிலோட சைடு வியூ, ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃப்ளவர் டெக்கரேஷன் பாருங்கள், செம்மையாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் kuthampully அப்படிங்கிற ஒரு கிராமங்க இந்த ஏரியா. இது இங்கே பார்த்திங்கன்னா எங்கள் அத்தையோட அம்மா வீடு அங்கே இருக்குது. என் ஹஸ்பண்டுக்கு பாட்டி வீடுங்க, பாட்டி தாத்தா வீடு அங்கே இருக்குது. அங்கே நாங்கள் அடிக்கடி போவோம். இப்போ வந்து கேரளாவில் பார்த்திங்கன்னா அந்த கோயில் ஃபங்க்ஷனுங்கிறனால அங்கே போயிருந்தோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. செம்மையாக பண்ணியிருந்தாங்க கோயில் ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த கிராம ஹோல் ஒரு பெரிய அந்த கிராமத்துக்கே ஃபுல்லாக ஒரு கோயில் தான். செம்மையாக இருந்துச்சு, நல்லா பண்ணியிருந்தாங்க. கோயிலையும் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறனால பாப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு, என்னை மட்டும் நீ எடுக்க மாட்டேங்கிறியம்மா. அவங்க கொஞ்சம் கோவமாக இருந்தாங்க. பாருங்கள், ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ்லாம் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இந்த கல்யாணத்துல எல்லாம் மணவரையில எல்லாமே ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி அவ்வளோ அழகாக ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், இதுதான் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. நம்ம கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் உள்ளே போய் தரிசனம் பண்ண போகும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றும் நான் காட்டுறேன். செம்மையாக இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கூட்டம் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. ஆனால் வெயில் தான் சரியான வெயிலுங்க. அந்த ஏரியா அந்த ஊர் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் அதிகங்க. எப்போவுமே எப்போ போனாலுமே வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சூடு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பத்தாததுக்கு சம்மர் இல்லையா? பாருங்கள், தீர்த்தம் விட ஆரம்பிச்சிட்டாங்க. கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தீர்த்தம் விடுறாங்க. அன்னே அவ்வளோ நேரம் பார்த்திங்கன்னா கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. கரெக்டாக இந்த தீர்த்தம் விடுற டைம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. ரொம்ப லாங்கில் தான் நின்று நாங்களே பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், சரியான கூட்டம், பக்கத்துலேயே போக முடியல. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு half an hour one hour கழித்து கூட்டம்லாம் போனதுக்கப்புறம் தான் பக்கத்தில் போனோம். இங்கே பாருங்கள், கோயிலில் உள்ள பக்கத்தில் போயாச்சு. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு.
வாழை இதில் வாழைக்கன்றுல பார்த்தீங்கன்னா அந்த தண்டில் வச்சு அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாருங்கள். இது வந்து நம்ம அந்த மேரேஜ்ல எல்லாம் ஸ்டேஜ் டெக்கரேஷன்ல எல்லாம் ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எல்லாம் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. சாமி வந்து திரை போட்டிருக்காங்க. சாமி கும்பிட முடியல, இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தான் வந்து கும்பிடணும். பாருங்கள், இது பாருங்கள், கத்திரிக்காயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. பச்சை கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் பார்க்கறக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அதாவது ஒவ்வொரு விஷயமுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நுணுக்கமாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. எந்த கோயிலுமே நான் இந்த மாதிரி பார்க்கல. இது பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ளவர் டெக்கரேஷனும் அப்படி தான் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் சொல்லவா வேணும், அந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் அவங்களே பிச்சு பிச்சு எடுத்துருவாங்க. பாப்பா அப்படி இருந்து ஒரு ரெண்டெல்லாம் பிச்சு எடுத்தாங்க ஆர்கிட்ட. இந்த மாதிரிலாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தக்காளியில் இது வேறு லெவலுங்க, செம்மையாக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த தக்காளி வச்சு செட் பண்ணியிருந்தது பார்த்திங்கன்னா அங்கேயே கொஞ்சம் நேரம் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் பார்த்துக்கிட்டு. அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. இது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் செம்மையாக பண்ணியிருந்தாங்க. இப்போ திரை ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது பக்கத்தில் இருக்கிற கோயிலுங்க, ரெண்டு கோயிலுங்க, பக்கத்தில் இருக்கிற கோயில் தான். அங்கே தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. இது வந்து இந்த வழியில் போனோம்னா அன்னதானம், அங்கே தான் வந்தோம். பக்கத்தில் பார்த்திங்கன்னா வா பெருசாக ஒரு ஆறுங்க, செம்மையாக இருந்துச்சுங்க. ஆறு தான் செம்ம. ஆனால் இது வந்து மார்னிங் டைம், ஈவினிங் டைம் போனோம்னா தான் செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப வெயில் சூடு, நாங்கள் இறங்கவே முடியல, போகவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata, bye bye.